Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நமக்கு இன்றைக்கி எந்த நம்பருமே இல்லை. ஆனால் ஒரே ஒரு நம்பர் மட்டும் மூணாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம் நேற்று, அது வந்துருந்துச்சு. ஒரே ஒரு நம்பர் தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி மூணுன்னு கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து மூணாம் நம்பர் கொடுத்தா ரெண்டு நம்பருமே நமக்கு வந்துச்சு, முப்பத்தி மூணுன்னு வந்துச்சு. ஒரு இதில் பே பேசிக்காக நம்ம மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். நம்ம என்ன நினச்சோம், ஆறு மூணுன்னு வரும்னு எதிர்பார்த்தோம், அஞ்சு மூணுன்னு வந்துருச்சு. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. ஆறு மூணுன்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பர் வந்து ட்ரையல் நம்பர் வந்து நானூற்றி அறுபத்தாறு வந்துச்சு. அதில் ஆறாம் நம்பர் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். சரிங்களா? இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை அப்படியே வச்சுருக்காங்க, இதை அவ்வளோதான் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதிமூணுங்கிற நம்பர் வந்து நமக்கு என்னவா இருந்துச்சு, draw number win win company. போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன, ஐநூற்றி எண்பத்தி ஒன்று. சரிங்களா? இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இந்த அஞ்சாம் நம்பர் இதுலேருந்து தூக்கிட்டாங்க. அதே மாதிரி மூணாம் நம்பர் இங்கேருந்து தூக்கிட்டாங்க, முப்பத்தி மூணுங்கிற நம்பரை வச்சு விட்டாங்க. இதுதான் நமக்கு பேசிக்காக கிடச்சிது. இன்றைக்கி வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி மூணு அடிச்சாங்க. நம்ம வந்து ஆறு மூணுங்கிற ரெண்டு நம்பர் சேர்ந்துருந்தோம். அதனால தான் நம்ம ஆறாம் நம்பரை ஏ போர்டில் வச்சு கொடுத்தோம். பட் ஆல் போர்டில் கண்டிப்பாக மூணாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலும் பரவாயில்ல, மூணு போர்டுமே மூணு நம்பரில் ரெண்டு நம்பர் கண்டிப்பாக ஆல் போர்டு மேட்ச் ஆயிருந்தது. நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி வந்து நான் இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா நானூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது குழுக்கள். சரிங்களா? இதில் என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல ஃபஸ்ட்டு வந்து நமக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்னு வந்து உங்களுக்கு ட்ரா ரிசல்ட் ஏதாவது ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது இன்றைக்கி ட்ரா நம்பரு. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் ஐநூற்றி முப்பத்தி மூணு. போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு நானூற்றி இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு. சரிங்களா? இப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் என்ன இருக்குன்னா நமக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது, நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது, ஐநூற்றி முப்பத்தி மூணு, அதே மாதிரி நானூற்றி ஐம்பத்தி மூணு. இதில் வந்து நமக்கு தொடர்ச்சியாக நமக்கு என்ன வருதுன்னா அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் தொடர்ந்து வருது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லா போர்டுலேயுமே அஞ்சாம் நம்பர் நமக்கு மேட்ச் ஆகுது. அதாவது ஏ போர்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரையல் நம்பர் அஞ்சாம் நம்பர், ட்ரா நம்பர் அஞ்சாம் நம்பர், இன்றைக்கி அடிக்கிட்ட ரிசல்ட்டில் அஞ்சாம் நம்பர், போன வாரம் அடித்த ரிசல்ட்டு அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பர் பேசிக்காக நமக்கு திரும்ப திரும்ப கிடச்சிருக்கு. பார்க்கலாம் இன்றைக்கி வருதா பதினெட்டாம் தேதி பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அஞ்சாம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். பேசிக்காக அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் ஏதாவது அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பதினெட்டாம் தேதி பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இன்றைக்கி நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் நம்பர் மெயினாக பார்க்கணும். ஏன்னா பெண்டிங் நம்பர் இல்லாமல் நமக்கு நாளைக்கு ஆட மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு எஸ்எஸ் கம்பெனி வந்து ட்ரா. சரிங்களா? எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆக ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி என்ன நம்பராங்க வந்துச்சு? இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் ஐநூற்றி முப்பத்தி மூணு. இதில் ஏதாவது நம்பர் மேட்ச் ஆகிருக்கான்னா கிடையவே கிடையாது. ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு மூணாம் நம்பர் என்ன பெண்டிங் நம்பர்னு கேட்டிங்கன்னா ஏ போர்டில் வந்து நமக்கு இருபத்தி முப்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது, பி போர்டில் ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது, சி போர்டில் உங்களுக்கு ஜீரோ. நமக்கு இதுதான் பெண்டிங் நம்பர். அஞ்சாம் நம்பர் சொன்னீங்கன்னா அஞ்சாம் நம்பரும் ஏ போர்டில் ரெண்டே ரெண்டு நாள் ஆச்சு வந்து. சரிங்களா?
அதனால் இன்றைக்கி வின்வின் கம்பெனி எந்த விதமான ஸ்பெஷல் வந்து பெண்டிங் நம்பரும் எடுத்து ஆடலை. எல்லாமே அரைச்ச மாவே தான் அரைச்சிருக்கிறாங்க. புதுசாக ஒரு மாவு அரைக்கலை. என்ன ஒன்றே ஒன்று இதில் பெனிஃபிட் என்ன கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பி போர்டில் ஒன்பது நாளாக இருந்தால் மூணாம் நம்பர் எடுத்துருக்காங்க, அவ்வளோதான். இது மட்டும் தான் புதுசாக அரைச்சிருக்காங்க, வேறு ஒன்றும் அரைக்கலை. இது மட்டும் ஒரே ஒரு நான் நாளைக்கு ஒரு நாள் விட்டுருந்தோம்னா அதுவும் பெண்டிங் ஆகியிருந்திருக்கும். பட் அதுக்கு முன்னாடி எடுத்துட்டாங்க, அவ்வளோதான். சரிங்களா? அதுக்குள்ளேயே உங்களுக்கு எடுத்து முடிச்சிட்டாங்க. அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு A board and B board and C போர்டை பொறுத்த வரைக்கும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பார்த்தலாம். ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஒன்று, சரிங்களா? பி போர்டில் வந்து நமக்கு எத்தனை இருபத்தி மூணு, சி போர்டில் மூணு. இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு போர்டு தான் பெண்டிங்கு, அதை பார்ப்போம் எப்படின்னு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று, சி போர்டில் பத்து. சி போர்டில் பத்து நாள் ஆயிடுச்சு. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் முப்பது, பி போர்டில் வந்து பத்து, சி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அப்படியே எடுத்துட்டாங்க. இப்போ நமக்கு எவ்வளோ இருக்குன்னா ஏ போர்டில் மட்டும் முப்பது நாள் இருக்குது, பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் எங்களுக்கு ஜீரோ இல்லை. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாள் நாலு நாளாக பெண்டிங். இதுவும் கூட அந்தளவுக்கு பெண்டிங்கில் இல்லை. அதே மாதிரி அடுத்து வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து மூணு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழு, சி போர்டில் வந்து அஞ்சு. சரிங்களா? இதுவும் நமக்கு அந்தளவுக்கு பெண்டிங் நம்பராக இல்லை. அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பர் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி மூணு, பி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது? நாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் ஒரு பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஆறாம் நம்பருக்கான சான்ஸ் இன்றைக்கி கொஞ்சம் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஏழாம் நம்பரை பற்றி சொல்ல வேணாம். இன்றைக்கி வந்து இருபத்தி ஏழு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு, சி போர்டில் பதினஞ்சு. இது ரொம்ப அதிகமாக பெண்டிங்காக இருக்குது ஏழாம் நம்பர் தான். இன்றைக்கி ஏழாம் நம்பர் கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து அஞ்சு மூணு மூணு, மூணாம் நம்பருக்கு அதிகமாக ஏழாம் நம்பர் தான் வரும். அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி இன்றைக்கி வந்து எட்டாம் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் நாலு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்று. இவ்வளோ தான் பெண்டிங். எட்டாம் நம்பர் அளவுக்கு பெண்டிங் இல்லை, கம்மியாயிருச்சு. ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு பதினொன்று, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதினஞ்சு, சி போர்டில் நமக்கு ஜீரோ ஏற்கனவே வந்துருச்சு. இன்னும் இதில் வந்து ஒன்பதாம் நம்பரு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது, பார்க்கலாம். அதே மாதிரி அதே மாதிரி ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் ஜீரோ, சரிங்களா? பி போர்டுலேயும் நமக்கு என்ன பண்ணுது ரெண்டு நாள் தான் ஆச்சு. சி போர்டில் மட்டும் தான் இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதையும் நம்ம கொஞ்சம் கால்குலேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி என்ன நம்பருங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏழாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
பட் காரணம் என்னென்னா அஞ்சுக்கு ஏழு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அஞ்சாம் நம்பர் வந்து அன்றைக்கி வந்து அஞ்சு மூணு மூணு அஞ்சாம் நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், இந்த மூணாம் நம்பருக்கு ஸ்ட்ராங்காக வரும். அப்போ நீங்கள் ஆல் போர்டில் ஏழாம் நம்பர் எடுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆகச்சிறந்த ஒரு நம்பராக இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு மூணாம் நம்பருக்கும் சரி அஞ்சாம் நம்பருக்கும் சரி அதிகமாக கிடைக்கிறதுல ரொம்ப பெனிஃபிட்டாக கிடைக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏழாம் நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா அது கொஞ்சம் பெண்டிங் நம்பரும் கூட, ப்ளஸ் ஏழுக்கு மூணு, மூணுக்கு ஏழு அந்த நம்பரும், அதே மாதிரி அஞ்சுக்கு ஏழு, அஞ்சுக்கு மூணு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது எப்பயுமே வரும், மாறாது. அதனால் நீங்கள் மாறாத மாறிகளிம்பாங்களோ அது மாதிரி எப்பயுமே அதே மாதிரி வரும். அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வருதுன்னு எடுங்க, செமையாக வரும், வாய்ப்பு இருக்குது. சரிங்க. அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ஏழாம் நம்பர் கொடுக்குறோம் இல்லையா, அதே மாதிரி சேம் நாலாம் நம்பர். சரிங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏழு நாலுங்கிற இந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி பி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஜீரோ. ஜீரோ தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எங்கள் பெண்டிங் நம்பரானு கேட்டிங்கன்னா கிடையாது. பட் இருந்தாலும் ஜீரோ தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. யாருக்காச்சும் ஜீரோ வருது அப்படின்னு எடுங்க, வாய்ப்பு இருக்குது. ஜீரோக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். நாளைய பொறுத்த வரைக்கும் அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் பெனிஃபிட்டாகவும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு எது வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஜீரோ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா எப்படி கேட்டிங்கன்னா இன்றைக்கி அடிக்கப்பட நம்பர் மூணுக்கு ஜீரோன்னு வருதா, அதே மாதிரி மூணுக்கு ஒன்பது, ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான். ஏன்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பதினஞ்சு நாள்னு சொல்கிறத விட ரெண்டு போர்டு பெண்டிங்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் பதினாறு. அப்போ நமக்கு எப்படி பார்த்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பரில் இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்பதாம் நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வேண்டிய நம்பர் ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். ஒன்பதாம் நம்பர் பேசிக்காக வந்துடும் நாளைக்கு, அதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. சரிங்களா, ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஜீரோ பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்குலாங்க, ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ஜீரோ வரணும், ஒன்பதாம் நம்பர் வரணும். அதே தான் ஏழு நம்பர் நாலு நம்பர் ரெண்டுமே எல்லாமே பக்கம் பக்கமாக கொடுத்துருக்குங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோங்க. மிஸ் பண்ணாமல் வச்சிங்கன்னா மட்டும் போதும். அதே மாதிரி சி போர்டில் எனக்கு ஒன்றாம் நம்பர் மேலே தான் டவுட்டு. ஒன்றாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பர் எனக்கு வருது அப்படின்னு எடுங்க. எனக்கும் ஒன்றாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. ஏன்னா மூணுக்கு ஒன்று ரொம்ப ஸ்ட்ராங். எப்பயுமே வந்து அஞ்சுக்கும் ஒன்றாம் நம்பர் வரும், மூணுக்கும் ஒன்றாம் நம்பர் வரும், இந்த மூணுக்கும் ஒன்றாம் நம்பர் வரும். அஞ்சுக்கும் அதிகமாக செட் ஆகக்கூடிய ஐநூற்றி முப்பத்தி மூணுக்கு செட் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பெண்டிங் நம்பரானு கேட்டால் கிடையாது. அது நமக்கு சி போர்டில் தான் வருது, ஏன் பி போர்டில் தான் பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் வருதா இல்லையா அப்படின்னு பார்ப்போம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. எந்த இடத்துல எடுக்க போகிறாங்க, எந்த நேரத்தில் எந்த இடத்துல எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு சி போர்டில். ஏன் அஞ்சாம் நம்பர்னால் இங்கே பாருங்கள், நமக்கு ஏற்கனவே தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு அதில் வந்து அஞ்சாம் நம்பர் இருக்கா, நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது அஞ்சாம் நம்பர் இருக்கா, ஐநூற்றி ஐ ஐநூற்றி முப்பத்தி மூணு அஞ்சாம் நம்பர் இருக்கா, இரநூத்தி அம் நாற்பத்தி அஞ்சு அஞ்சாம் நம்பர் இருக்கா. அப்போ அஞ்சாம் நம்பர் ஆல்மோஸ்ட் மூணு போர்டுலேயும் மேட்ச் ஆகிறதுனால கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம்.
பட் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்துங்க. சரிங்களா? அதே மாதிரி சிக்ஸ் இதுக்குள்ளே தான் வருது, மேட்ச் ஆகுது. அதே மாதிரி ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஆல் போர்டில் ரொம்ப நம்ம கொஞ்சம் பெனிஃபிட்டாக கொடுக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப தெரிஞ்ச வரைக்கும் என்ன வருது அப்படின்னா நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி ஜீரோ கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஜீரோ வந்து எனக்கு எப்படி சுற்றினாலும் இது வரும், ஒன்றாம் நம்பர் இதுக்குள்ளே தான் வருது. இந்த ஜீரோ வரலைன்னா இந்த இடத்துல அஞ்சாம் நம்பர் வரணும், அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். சரிங்களா? இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.